எவ்வளவு நாளாச்சு? என்ன ஏண்டா இவனுக்கு என்னடா வேலை? என்னத்தையோ போடுறானடா. இவன் பேச்சுதான் கேக்குது, முகமே பார்க்க முடியல.
வேற.
வணக்கம்டா மாப்பிளே. வணக்கம்டா மாப்பிளே. வணக்கம்டா மாப்பிளே. மென்னந்தில இருந்து ராஸ்கலி பேசுறேன்.
ஆஹா, அவனேதான்.
சத்திக்கு வந்து ஒரு இடத்துக்கு பொண்ணு பார்க்க போறோம்.
போறான்.
வணக்கம்டா மாப்பிளே. மென்னந்தில இருந்து ராஸ்கலி பேசுறேன்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
நல்ல வயசான ஒரு அறுபது வயசு கிழவியை பார்த்து
டேய், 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 தெரு.
கிறுக்கு மெண்டல் பயில்.
அவங்களுக்கு ஆண்டு அங்கே போயிட்டாங்க. சோப்புக்குள்ள போயிடும். இங்கே ஃபஸ்ட்டு நின்றா கிடக்கு.
ஏன் அங்கிட்டு போயிட்டு அப்புறம் அங்கிட்டு வருவோம்.
என்ன வெயிலு! ஒரு ஊர்ல தான் அப்படி அநியாய வெயிலு. சத்த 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 ஓ.
உள்ள ஏறியா?
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
ஃப்ரெண்ட்ஸ், லோயோட அலப்பறை ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பையல நிப்பாட்டமில்ல.
பயப்பிடிச்சிட்டான்.
தேவையில்லாத வேலை பாக்குற. ஒரு கொலைக்கெல்லாம் தேவையில்லாத வேலைடா இது.
ரிஸ்க் எடுக்கலாம், எனக்கு ரஸ்க் சாப்பிடுற.
வீடியோ காணா பாதி வேலை இறங்கி இருக்க வேண்டியதானே.
கத்தி போட்டு அறுத்துட்டு ஜாயின் பண்ணிருக்கலாம்.
வெட்டு வெட்டு, தலையில வெட்டி போறாத.
வெட்டு வெட்டு
வெட்டுறா, வெட்டு.
எங்க கிடக்கு? எந்திரா சந்திப்பு.
ஏய், இங்கிட்டு வந்துரு.
சந்திப்பு. அவர் பாத்திரம் வேற கிடக்கு, பாத்திரத்துல போட்டு சோத்துல மணல் போட்டு.
ஏய் வெட்டு வெட்டு.
இங்கிட்டு வந்தா நல்லா தெரியுது. இங்க வா சித்தப்பா. ஏய் இங்க வாடா.
அரா.
ஒரு சூறாவளி கிளம்பியது.
நல்லா இருந்தா ஏய் பெருசா நம்ம கருப்பா இருந்தா மட்டும்.
ஏ நான் குடிச்சது நல்லா தான் இருந்துச்சு.
உறிஞ்சுங்க, இந்த அங்கிட்டு உறிஞ்சிலாம்.
ஏய் இங்க என்ன இங்க போறா? பாக்குற இதுதான் என்ன திண்டு செமிச்சு போனதுக்கு அப்புறம் பாக்குற வேலை, வேண்டாத வேலை.
வீடியோக்காக.
அவன் அருவாளை வச்சுக்கிறேன்.
இந்த பெட்டினுக்கு அவ்வளவுதான் சோழ முடிஞ்சுது. குப்பையில தான் போடணும். அடுத்து ராவடி ரப்படி.
போடு. ஒரே நொங்கு வேட்டையா தானே இருக்கு இருக்கு.
நான் ஊண்டி எடுத்துக்கிங்க நல்லா கேமரா.
எடுக்காத.
என்ன ஒன்றும் வெட்டல.
இருக்குன்னா சொல்லுது. ஆன் பண்ணு. ஆன் ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு. இன்னும் லூஸ் பண்ண லைட்டா.
சுத்தி பாத்துங்க. அது இந்த இது மறைக்குது. ஆ
வேற உங்க பொண்டாட்டிக்கா வெட்டுவாங்க, வெட்ட மாட்டாங்க, புதுவா போடுறாங்க.
கேமரா ஃபோக்கஸ் கரோ.
அருவா அருவா அதை விட்டுறாத. ஓய் அவன் எடுத்துட்டு அப்படியே இங்கிட்டு விட்டுறா.
ஒரு சூறாவளி எது?
ஆ
ஏய் இவன் என்னடா மாசமா இருக்கேன்? ஏய் நவீன் மாசமாயிட்டியா? நவீன் எத்தனை மாசம்? ஆப்லாம் அது ரெக்கார்ட் ஆகும். ஓடியா ஆயிட்டு இருக்குங்களா? ஏய் இங்க வா, நீ ஓடிட்டு இருக்கா?
ஏய் எதாவது விடுடா.
இருக்கா?
பெருங்குளம் கம்பெனிக்கு செம்மையா இருக்கும். இது மாதிரி என்ன
ஏன் முப்பத்தி ரொம்ப ரஷ்ஷாக இருக்குமா?
ஆ ஏன் போனா நான் கொண்டு வரல, கொண்டு வரல, உண்மையிலே கொண்டு வரலடா, கொண்டு வரல பைத்தியம்.
ரூம் வாடகை ரூம் வாடகை அதிகமாக இருக்கும்.
இந்த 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 போன் அந்த போன் கொண்டு பெருங்குளம் கம்பெனிக்கு செம்மையா இருக்கும். இது மாதிரி என்ன
ஏன் முப்பத்தி ரொம்ப ரஷ்ஷாக இருக்குமா?
ஆ ஏன் போனா நான் கொண்டு வரல, கொண்டு வரல, உண்மையிலே கொண்டு வரலடா, கொண்டு வரல பைத்தியம்.
ரூம் வாடகை ரூம் வாடகை அதிகமாக இருக்கும்.
இந்த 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 போன் அந்த போன் கொண்டு
முடியும் குடிச்சிட்டு அப்படியே அங்கே போய் வெட்டிட்டு அவங்க கூப்பிட்டு போகணும்.
அதுக்கு எல்லா நங்கே அங்க போட்டுருக்காங்க. அவங்க இன்னொரு தடவை போட்டு போய்க்கலாம். அவ்வளவு நொங்கு இருக்கு.
அதான்டா அதை குடிச்சாங்க போண்டா, அடுத்த ஷிஃப்ட் அங்கே அடிப்போம்டா.
ஓ அப்படியா? வீட்டில் காணோம், அவனு மறந்து.
எங்க வீட்டுல தான் குறைச்சிட்டு போயிடலாம். என்ன கிளம்பலையா? ஏய் இப்ப சண்டை போடு.
என்ன மணி பாரு, ரெண்டு மணிக்கு மேலே ஆச்சுடா.
ஒரு மணி தான் வந்தான், ஒன்றரை தான் வந்தான்.
இங்கே வரையலாம் பார்த்துதானே. இல்லை தண்ணி வந்துருக்குமே.
அதான் சும்மா வை போனேன்.
அது என்னைக்காவது வரும்.
வீடியோ வரியா இல்லையா நீ?
நான் வரல, சும்மா போன வச்சு.
வரல அப்ப கடை
விளாட போறாங்க.
தெரியுமா போகுது
அது போடுறா.
பாவி எங்கடா வச்சிருந்த லோகி?
உட்காரு உட்காரு சார் உட்காரு.
என்ன? நொங்குடி வா, நொங்குடி நொங்குடி வா.
ஏய்
என்னாச்சு?
எடுத்து பேசுடா.
ஓ என்ன மாதிரி ஆயிரா
என்னாச்சு?
எதுல கையை கொடுத்தேன்?
இங்கிட்டு இருந்து இப்படி டைட் வச்சு போனாங்கன்னா
அதுதான் அவளை மறைச்சிக்கிட்டே இருந்தேன் கைய.
ஏன் தொட தொடாத தூசி போய் காந்தேன்.
ஏன் இப்படி நிற்கவே பண்றேன்? அம்புக்கு மடத்தாங்க எங்கிட்டு இப்படியே டைட் வச்சா கை
என்ன முகேஷ் வாயிலிருந்து?
சும்மாங்க.
சொல்லுங்க அப்படி ஏதாவது. என்ன
நீ சொல்றா.
நாங்க வாழாது.
போட்டு குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன்.
இந்த பாட்டு
ஏய்
அதிகமாக இருக்குது.
போய் சொல்ல.
கேக்குது.
நீ இங்க வா. அவன் சரத்து அவனுக்கு
கொடுத்துருக்கேன் சார்.
அவன் விரல எந்த
ஓட்ட இப்படி கொடுத்தானே இந்த வரல ஸ்ட்ராங் இருக்கு.
இங்க வா, அப்பதான் நியூஸ் போகுங்க. இவன் அது அது மாதிரி நினைச்சேன். சரத்து இந்தா இந்த ஒரு இந்த விரல வழி
நீ எப்படின்னா சொல்ற, அதெல்லாம் ஸ்பீடா குடிக்க முடியும்.
மஞ்சள் அப்படிதான் குடிக்கீங்க.
போச்சு.
கடுக்காயா
ஆமா, என்னடா எட்ட மாட்டேன் அதுக்குள்ளேயே. ஏய் சரத்து கொஞ்சம் தள்ளி உட்காரு, கொஞ்சம் தள்ளி உட்காரு.
ஏ உட்காந்து உட்காந்து அப்படின்னு
எட்டல எனக்கு உள்ள வா.
எத்தலையா?
நானே உட்காந்து கிட்ட வந்தா நிறையா குடிக்கும்.
கிட்ட வந்தா
என்ன குடிக்க முடியலையா? குடிக்க முடியல எந்திரி, பார்த்துக்க, நான் குடிச்சுக்கிறேன்.
யாருக்கு?
ஏ கேடி புருஷனுக்கு கேடி புருஷன் அவன் தான் தனியாக வை, நொங்கு இருந்துச்சுன்னா திருப்பி குடிக்கணும்.
நவீனுக்கா?
கேட்ட அப்படிதான் பண்ணுவான், ஒன்றும் குடிக்க மாட்டான்.
நான் வெள்ளையே இல்லை, வெள்ளையே இல்லை.
தண்ணி மட்டும் குடிச்சா குடிச்சு டக்குன்னு போட்டு போயிட்டே இருப்பான்.
யாரு?
பார்த்தா தண்ணி மட்டும் குடிச்சு சரசாமி போட்டுட்டே இருக்கான்.
எட்ட மாட்டேங்குதுடா.
பிளான் பண்ணி சீவிருக்காங்கடா. உங்ககிட்ட உள்ளப்பெல்லாம் ஃபுல்லா சீவல, விரலும் போக மாட்டேங்குது, ஒண்ணும் போக மாட்டேங்குது. அங்கிட்ட உள்ளதெல்லாம் பெருசு அண்டா அண்டா சீவிருக்கிய.
நான் அதுக்கு மேலே போயிருந்தேன். நான் ஜூனியர் தான் சொன்னாங்க. வெட்ட வெட்ட குடிச்சாத்தேன் அந்த சளிப்பு
உங்களுக்கு ஏத்தே இல்ல.
புது மாப்பிள்ள என்ன பண்றாரு? சவுண்டு சுரு உருன்னு கேக்குது. புது மாப்பிள்ள இங்க வாங்க. ஏன் அதுக்கு ஏ ஒண்ணும் சொல்ல மாட்டேன், வாங்க வாங்க, வைக்க மாட்டாது, வாங்க. வாடா, இன்னொரு நாள் உங்க குடிச்சு போடா. ஏன்
இருவிட்டே அப்படியே நொங்கு கையோட கல்ல நானே பிசு பிசுன்னு இருந்துட்டு இருக்கேன். டேய் அடிச்சு போனா நான் அவளு
இது செட் ஆகாதா வண்டி போடுறதுக்கு?
அம்மாடி
அல்லப்புறம் ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
உள்ள போறோம். கிஸ் அடிக்கிறது பக்கம் ஆய பெருசு.
<laughs>
கிஸ் அடிக்கிறாத அளவுக்கு.
யாரு? ஏய் சந்தீப் பாரு, அவன் அண்ணனே தம்பிக்காரனே கிண்டல் பண்றேன். ஏய் என்ன நீ குடிக்கிற? கேமரா கிட்ட நின்னு சொல்லு, இப்படி நின்னு சொல்லு. இப்படி நின்னுட்டு அங்க பார்த்து சொல்லு.
தனியா போயிருங்க.
இங்க நில்லு, இங்க வா, இங்க வா, அங்கே போகணும், அங்க நில்லு. சொல்லு சஞ்சீவ் எப்படி குடிக்கிற?
ஆஃப் ஆயிடுச்சு, ஆஃப் ஆயிடுச்சு.
ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. நீ வா, அங்க வா.
I know you up.
Time ஓடுதானே?
ஆஹா
ஓடுதானே?
ஓடுது.
ஏய் ஏய் வேணே, கொஞ்சம் நேரம் உட்கார்றா. நம்மளுக்கு ரொம்ப ஏய் நகர்றா நகர்றா நகர்றா.
ஏய் மன்றா,
ஏய் சஞ்சீவ் இங்கிட்டு ஓடியா ஓடியா. பாரு எப்படி உட்கார்றாங்க, ஓடிந்துரு. என்ன நொங்கு இருக்காது நம்மளுக்கு.
இது இது மவளே தூக்கிப்படாத, அங்கேயே கிடக்கட்டும். திட்டுவா கேக்குவா.
ஏய் நுங்கடா.
ஏய் தூக்கிப்படாத வெளியில. வேணாம் வேணாம், தூக்கிப்படாத. அது இங்கனே வச்சா அவங்க எடுத்துட்டு.
பயிர் நனைஞ்சிச்சுடா. என்னாலும் பொடி பண்ணா.
நீ மறைக்காம அப்படி போயிரு. வளர்ந்தே வளர்ந்துட்ட, மறைச்சிடுற.
ஏய் அருவா வாங்க, சரத்து சரத்து அருவா வாங்க மேட.
கொத்தி கொத்தி வை, கொத்தி வை. நல்லா கூடாதா?
ஏய் சரத்து அருவா வாங்க முதல்ல. அங்க பாரு, அங்க பாரு.
விடு விடு.
ஏன் பேசிக்கிட்டு குடிக்கிறா? என்னடா மாடு காலி தண்ணி குடிக்கிற மாதிரி குடிக்கிறியா?
உட்காரு.
ஏய் இங்க வா, இங்க வா, மறைக்காத.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ.
ஏய் நீ அவனை சொல்லி விட்டு உனக்கு குஞ்சு இஞ்சிக்கெல்லாம் போதும் தண்ணி. யாரு?
ஒரே அது தண்ணியில ஒண்ணுக்கு வந்திருக்கியா பாபா? டேங்க் இங்கிட்டு ஃபுல்லாக இங்கிட்டு வெளியில வந்துச்சு.
Hi friends.
அப்படி சொல்ல கூட வா. யூரின் டேங்க் வெடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
இவன் வந்து பெரிய வீடியோகிராஃபர், எப்ப பார்த்தாலும் போனு கைவா வச்சிருக்கீங்க. ஸ்டாண்ட் பாருங்க.
உன்னோட செப்பல்
ஏய் கீழ வா, கீழ வா.
உன்னோட
நொங்குலாம் கறி.
சீ, அவங்க எதோ மிதிச்சிட்ட அப்புறம் காலை வச்சுட்டு சாணிக்கல கர்மா.
வா,
இங்கிட்டு வா முதல்ல.
ஐடியா இந்த செப்பல்.
ஏய் கீழே வர்றா நாருண்டா.
ஏய் டேய் டேய் டேய். உன் செருப்படுத்தி அந்த சமாதி கிட்ட போட்டுருவேன். அடுத்த தாத்தா உன்னை கூப்பிட்டுருவாரு பாத்துக்க. எந்த தாத்தா? உங்க கல்வி தாத்தாவா? உங்க கல்வி புருஷன் தாத்தாவா?
சென்டர்ல இருக்கிறதா பெருசா.
அது தண்ணி கொண்டிடா.
எவ்வளவு உட்காரு.
நிறைய ட்ரௌசர் யாரும் அப்புட்டா
என்னோட்டே.
ஃப்ரெண்ட்ஸ் ஏப்பா ஃப்ரெண்ட்ஸ் பாத்துக்கங்க. அந்த அளவுக்கு நொங்கு குடிச்சிருக்கான், வாய் நிரம்பிருச்சு. அடுத்த
இவன் சரியான திண்ணி பண்டாரம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போறோம்.
சரி போமா.
நொங்கு எப்படி குடிக்கணும்? இந்த குடிக்கணும்.
ரைட்டா.
அப்படியே நோண்டுவாங்க பைத்தியக்காரங்களா?
கிட்ட போய் உறிஞ்சிட்டா அவரு உறிஞ்சு.
நான் நான் நொங்கு குடிக்கும்போது சத்தமே வராது.
மரமா சுதாரிப்பா வராங்க பாரு, எப்படி சொனைக்கிறாங்க பாரு. டக்குனு நீ தூக்கு நான் தூக்குறேன் பாரு.
கிஷோர் எப்படி இங்க பாரு, கிஷோர் எங்க கிஷோர் குடிக்கிற பாரு. சரத்து டேய் மறைக்காதடா. சரத்து குடிக்கிற பாத்தியா? எப்படி குடிக்கிறான் பாரு. என்ன குடிக்கிற முகேஷ்? என்ன நீ இப்படி குடிக்கிற?
அவன் பெடாக்ஸ்
எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி செஞ்சு
இருக்கு.
இந்த அம்மா தனியா
மண்டை
மண் இங்க இருந்தா வருது, கையில மண்ணா இருக்கு.
மண்டல பொக்க.
அப்புறம் சஞ்சீவி சஞ்சீவ் ஆ ஆ
சத்தி சத்தி பக்கம் பாத்தியா? இங்க எங்க
அவங்க அப்படியே பேசிட்டே எல்லாத்தையும் பேச வச்சுட்டு குடிச்சிடுறது. நல்லா நல்லா
கண்டுபிடிச்சாங்களே, எப்படி கண்டுபிடிச்சிய?
இப்பதான் கண்டுபிடிச்சேன்.
ஏய் சத்தி, பார்த்தாலே தெரியும்.
ஏதாச்சும் டைலாக் சொல்லுங்க.
நாங்க என்ன குடிக்க மாட்டேன் நீங்க என்ன சொல்லுவா?
எனக்கே வயிறு நிறைஞ்சு.
பழம் நாங்க ஃப்ரெஷ்ஷா நங்கு குடிப்போம். இதெல்லாம் பழைய நங்கு.
உம்பி வெட்டி வீடாங்கிட்டு. ஏ உம்பி வெட்டி வீடாங்கிட்டு.
அடுத்த ஷிஃப்ட் இதுதான் போறாங்க.
ஆ போவோம்.
போவா மூதேவி, நீ டெய்லி வந்து குடிக்கிறிய? எங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான். வர்றி வர்றது இல்லடா, ஒரு எட்டு அப்படியே அங்க பாண்டியூர் வரைக்கும் இந்த ஒரு கோவா கொடுத்துட்டு போலாம்ல.
இந்த இருக்குல்ல பாண்டியர். டேய்
நான் சுத்தமாடா கொட்டை அடிச்சிச்சு.
யாரு? ஐயய்ய தம்பி, அண்ணன் தம்பிக்காரனுக்கு ஆபரேஷன் பண்ணி விட்டானே, குடும்ப கட்டு. ஐயோ
இல்ல இந்த உங்க கூடா உங்க இதுல முடிஞ்சுடா.
நாங்க நான் அஞ்சு போட்டு பாருங்க. கொஞ்சம்
நல்லா பாத்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் முடிஞ்சுச்சு. இது காரணமே சக்தி தான்.
இந்த இப்ப கேமரால போட பாருங்க.
காமிக்கிறேன் எவ்வளவு அங்க வந்து பாருங்க. இங்கிட்டு பாருங்க எவ்வளவு.
நம்ம தஞ்சி பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், அது சக்தி இல்ல, அது லோயிஸ்.
ஏய்.
மேலே உள்ள நாலஞ்சு நொங்கு கம்பேர் நொங்கா இருக்கு, கீழே உள்ளது கிடக்கா இருக்கு.
கவலைப்படாதீங்க, லோயஸ் தான் இந்த மாதிரி பண்ணது. இந்த லோயஸ் லூசு, லோயஸ் குண்டி கம்மா தண்டி லூசு.
சரி, அடுத்து எப்படி நுங்கு வர்றேன்
நொங்கு குடிக்க ஒரு ஆள் வராங்க.
இன்னும் ஒரு நாளைக்கு தேவை, அடுத்து நாங்க தானே வருவோம்.
போடா லூசு.
வாடா.
யாரு? ஏய், சீக்கிரம் குடிங்க, சீக்கிரம் குடிங்க. ரொம்ப குழந்தை இருந்திருப்போம். ஏய், டக்கு டக்குன்னு.
ஏய் இப்ப இது என்ன பண்றது? எனக்கு துண்டு வேணாம், இழுத்து விட்டுறவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நொங்கு குடி வீரர் வந்துகிட்டு இருக்கார்.
ஏ தூக்கி போட்டான்டாதா.
ஏ அங்கதானே.
எதுவா போட்டேன்?
இது என்ன புக்குற? ஏதாட்டும் நல்லது. கம்பச்சத்தை நான் துப்பாங்க கேள்விப்பட்டிருக்கேன். நான் குடிக்கும்போது துப்புறேன். ம்ஹும். மண்ணாயிடுச்சு, அதனால வச்சுட்டேன். தீவனம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாத்துங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்பதான் போய் செஞ்சு எடுத்துட்டு வர்றேன்.
நொங்குக்குடி வீரர், நொங்குக்குடி வீரர்.
இல்ல இல்ல, கம்பி நீ எடுத்து நீ அங்க கடை வாங்கிட்டு வந்த மாதிரில இருக்கு.
ஆ.
அந்த கடைக்கு திருப்பி போனது தூக்கிட்டு வந்துட்டோம்.
பதிமூணு நிமிஷம் ஆயிடுச்சே.
அவுட்டாரா இருக்கு.
திருப்பி திருப்பி
இரா
இவர்தான் நொங்கு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
இது போய் தொலையா. நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். உனக்கு என்ன? நீ போயா முதல்ல.
வேண்டாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு?
நீ நொங்கா.
அவங்க போட்டோ எடுக்கிறாங்க. அவங்க
ஒத்தைக்கு ஒத்தை.